பாடிக்கிட்டு தானே குளிப்பீங்க, இனிமே ஆடிக்கிட்டும் குளிக்கலாம். ஆடிக்கொண்டு குளிக்கலாமே.
Anuj anti slippery tiles, வழுக்காத bathroom tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
எல்லா ஆளுமைகளும் பேசியதற்கு பிறகு எளியவனாகிய நான் நிறைவு செய்யக்கூடிய ஒரு கட்டத்தில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். எல்லோருடைய கோரிக்கையும் உள்வாங்கி ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும். ஏனால் மேடையில் வீற்றிருக்கிற ஆளுமைகள் என்னென்ன கோரிக்கை வைத்தார்களோ, எந்தெந்த கருத்துக்கள் அரசின் மூலம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களோ அனைத்து கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் தமிழகத்தை ஆளுகிற முதலமைச்சர், முதன்மை மிகுந்த முதலமைச்சர் அண்ணன் தளபதியிடமும் துணை முதலமைச்சர் உதயநிதியிடமும் எடுத்துச் சொல்லி அவைகளை வெற்றியடைய வைப்பதில் நானும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை, உறுதிமொழியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை பலத்த கரவொலியோடு அனைத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் ஒப்படைக்கப்படும். மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி. ஐந்து மணிக்கு வந்தேன், பொறுப்புணர்வோடு அமர்ந்திருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். அருமை சகோதரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஷானவாஸ் அவர்கள் பேசும்போது, அமைச்சராக வந்திருப்பவர் எந்த நிலையில் வந்தார், வளர்ந்தார், இப்படி இருக்கிறார் என தெரியும். அவர் பார்க்காத கேம்பஸ் Politics-ஆ என்று ஒரு ஒற்றை வரியை சொல்லி சென்றார். கல்லூரியில் படிக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் ஹீரோயிசம் எப்போது என்று சொன்னால் திருமண நாள் அல்ல, பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிற நாள் அல்ல, பட்டப்படிப்பு படிக்கிற அந்த மூன்று ஆண்டுகள் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஹீரோக்கள் ஆண்டுகள். வெளியே வந்தால்தான் அந்த சுகம் தெரியும், அந்த அருமை தெரியும். எனவே இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அதிக நேரம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை, எண்ணம், விருப்பம் இருந்தாலும் அருமை எனக்கு புரிகிறது, நேர சூழல் புரிகிறது. ஒரு அற்புதமான இசை கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. ஒரு பாடகர் பாடிக்கொண்டே இருந்தார். நான்கு நிமிடம் பாசி பாடி முடித்தவுடன் அடுத்த பாட்டுக்கு போகலாம் என முடிவெடுத்தார். கடைசி வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒரு ரசிகர், சார் பிளீஸ் ஒன்ஸ் மோர் என்றார். மீண்டும் பாடுகிறார். எனது பாட்டை கேட்க ஒன்ஸ் மோரா, அது இந்த சபையிலா? மீண்டும் பாடுகிறார், சார் எகெயின் ஒன்ஸ் மோர். பத்து முறை பாடுகிறார், எகெயின் ஒன்ஸ் மோர். தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சு சும்மா பார்த்தா சும்மா தண்ணி இல்லை. உதயாவை கூப்பிட்டு நல்லா சுக்கு போட்டு தண்ணி கொண்டு வா, தொண்டை கம்மி போச்சுன்னா மறுபடியும் பாடுறான். இருபது முறை பாடிட்டான், ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்ங்கிறான். என்னடா ஆச்சு இவனுக்கு, தண்ணியும் முடிஞ்சு போச்சு, தொண்டையும் கம்மி போச்சு, ஒன்ஸ் மோர் குறையிலேன்னு பாடுறதை நிறுத்திட்டு எத்தனை முறைப்பா ஒன்ஸ் மோர் கேட்பேன்னு கேட்டான். கேட்டுக்கிட்டு கடைசியாக உட்காந்து சொன்னாராம், இந்த பாட்டை நீ எப்போ ஒழுங்கா பாடுறியோ அது வரைக்கும் ஒரு ஒன்ஸ் மோர் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். சொல்லுவது நகைச்சுவைக்காக அல்ல. ஒரு கருத்தை எத்தனை முறை சொன்னாலும் சொல்லுகிற கருத்தினுடைய கருப்பொருள் ஒன்று, அது உயர்கல்வியை பாதுகாக்க வேண்டும், அது முதலமைச்சர் தலைமையில் ஒன்று கூட வேண்டும். அதுதான் உளக்கருத்து, அதுதான் உண்மையான கருத்து. இங்கே பேசிய எல்லோரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடப்புகளை கூடியிருக்கிற நம்முடைய சான்றோர் பெருமக்களை பற்றியெல்லாம் சொன்னார்கள். நினைத்து பார்க்கக்கூடாத சிலரையும் நினைத்து பார்த்து பேசினார்கள். அதிலும் இன்றைக்கு பெரியாரை கொச்சைப்படுத்தி அரசியல் செய்து லாபம் தேடிவிடலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அவர்களுக்கு தேர்தல் தான் கணக்கு, மொழியோ கல்வியோ நாட்டுப்பற்றோ அல்ல. எந்த பெரியாரை கொச்சைப்படுத்தி எந்த மாநிலத்தில் நீ வளர்ந்து விட முடியும்? தமிழகத்திலா? இது பெரியாரின் பூமி. ஆயிரம் முறை சொல்லுவோம், ஆயிரம் முறை சொல்லுவோம், இது பெரியாரின் பூமி, பெரியாரின் பூமி. தந்தை பெரியாரும் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் ஐயாவும் ரயிலிலே போகிறார்கள். காட்பாடியில் ரயில் நிற்கிறது. நிறைய பேர் போறாங்க வர்றாங்க, போறாங்க வர்றாங்க. ரெண்டே ரெண்டு இளைஞர் ஐயா பெரியாரை பார்த்து சொன்னானாம், தோ தாடி வச்சிருக்கிறாரு ஒரு கலட்டாளு, அவர் தான் நம்ம சமூகத்துக்கே ரொம்ப எதிர்ப்பா பேசுறாரு, எழுதுறாரு. கியாபே காதுல, கியாபே விஸ்வநாத ஐயா காதுல அந்த செய்தி கிடைச்ச உடனே ட்ரெயின் புறப்படும் போது சொன்னாராம். ட்ரெயின் நிற்கும் போது சொன்னா ஐயா கோவப்பட்டு ஓங்கி அடிச்சாலும் அடிச்சிருவாருன்னு. ட்ரெயின் புறப்படும் போது சொன்னாராம். பத்திரிகையில் வந்த செய்தி தான். அந்த ரெண்டு பசங்க பேசுனதை பார்த்தீங்களா ஐயான்னாராம். அதுக்கு ஐயா சொன்னாராம், கியா போயிட்டு அதுக்கு ஏப்பா வருத்தப்படுற, இந்த பிளாட்ஃபார்மில் இவ்வளோ பேர் போகிறான் வர்றான் போகிறான் வர்றான், எவனும் நம்ம கண்டுக்கல, அந்த ரெண்டு பேராவது பார்த்து நம்மளை எதிரின்னு சொன்னால, ஆக யாருக்கு எதிரி என்று அவன் பார்க்கிறான், யாருக்கு நண்பன் என்பதை இவன் பார்க்க மறுக்கிறான். இதை விட சான்று வேற என்ன வேண்டும்? இன்னைக்கு நம்ம பேசுறோம், கைதட்டுறோம், சிரிக்கிறோம், ரசிக்கிறோம். பெரியார் தொடங்கிய பொழுது இந்த பயணம் இருந்ததா? பேச்சு இருந்ததா? பேசினால் எதிர்கேள்வி வரும், அதையெல்லாம் சந்தித்து பதில் சொல்லணும். இன்னைக்கு கைதட்டுற கூட்டம் அதிகம், வரவேற்புகள் அதிகம், மேடை பேச்சுக்கும் கருத்துக்களுக்கும். ஆனால் ஐயா பெரியார், அறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர் பேசும்போதெல்லாம் எதிர்ப்பு கணை வீசுவார்கள். அதை சகித்து சகித்து உழைத்த காரணத்தால் மட்டும்தான் இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு உயர்கல்வியில் முதலிடம் உண்டு என்று சொன்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் போட்ட அடித்தளம். அதை கட்டி காக்கிற தலைவர் அண்ணன் தளபதியும் எதிர்கால தமிழகம் அண்ணன் Udhayanidhi Stalin என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது அரசியல் கருத்தும் அல்ல, நாட்டின் நடப்பு கருத்து. பெரியார் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு துண்டு சீட்டு வந்தது. அப்பெல்லாம் எதிரிருந்து கேள்வி வரும், பதில் சொல்லணும். எழுதி கொடுத்த தோழர் என்ன சொன்னான், நினைச்சிட்டு எழுதி கொடுத்தான். இந்த சீட்டை வாங்கிட்டு பெரியார் அப்படியே படிப்பாரு. அதை படிக்கும் பொழுது அவர் நம்ம நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி செய்யணும், அவனுடைய நோக்கம். ஒரு சீட்டை எழுதி கொடுத்துட்டான். பேப்பர் கைக்கு வந்துச்சு. ஐயா பெரியார் சீட்டை பார்க்கிறாரு. அவர் அறிவுலக மாமேதை இல்லையா? அரசியல் அறிவில் ஞானம் பெற்றவர் அல்லவா? அது எழுதப்பட்டிருந்த வாசகம் என்னன்னா, நான் ஒரு முட்டாள்.
அவன் என்ன நினைச்சு எழுதி கொடுத்தான்? இதை பெரியார் வாங்கிட்டு நான் ஒரு முட்டாள்னு படிப்பாரு, அதை நினைச்சு கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம், அவன் நினைப்பு. ஆனால் அறிவுஜீவி பெரியார் அந்த சீட்டை கையில் வாங்கி கொண்டு சொன்னாராம், யாரோ ஒரு தோழர் கேள்வியை எழுதாமல் தன் பெயரை மட்டும் எழுதியிருக்கிறார், அவர் மேடையில் ஏறி தன் கேள்வியை சொல்லலாம். அறிவு கூடாரம் ஐயா இந்த மேடையும் இந்த வளர்ச்சியும் இந்த முன்னேற்றமும் இந்த பார்வையும். இல்லை என்றால் இந்தியாவில் இருக்கிற மாணவர்களில் பிஹெச்டி அதிகம் பயின்ற மாணவர்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. யுஜிசி என்ன செய்ய முடியும் தமிழகத்தை எங்கள் தளபதி இருக்கும் வரை? எனவே மைய அரசு எதை நினைத்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற குணம் தமிழ்நாட்டிற்கு உண்டு. ஐயா பெரியார் காலம் தொடங்கி இடஒதுக்கீட்டு காலம் பட்டியலிட்டு சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அடிப்படை கல்வியை கட்டி காப்பதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் துடித்தெழுந்து சட்டமன்றத்தில் சொன்னார், மைய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் எண்ணம் எங்களுக்கு அல்ல, ஆனால் நாட்டு மக்களுக்கு இடர்பாடு தந்தால் அதை எதிர்ப்பேன் என்று சொன்னார். டங்ஸ்டன் சுரங்கத்தில் அவைகளை எடுத்துச் செல்கிற அந்த கொடிய காடிய வரை சட்டமன்றத்தில் சொன்னார், நான் இருக்கும் வரை ஒரு கைப்பிடி மண்ணை கூட அள்ள விட மாட்டேன் சொன்னார். அரசாணை பறித்தார்களா இல்லையா? விட்டு செல்கிற மாநில முதலமைச்சரா உரிமையை விட்டு கொடுக்காத மாநில முதலமைச்சர் இன்றைக்கு. அதனால்தான் இன்றைக்கு இவ்வளவு போர்க்களம் நடக்கிறது. என்னுடைய அருமை சகோதரர் எழிலரசன் சொன்னார், நாளை முதல் மாணவர்களே எடுத்துச் செல்லுங்கள் உங்கள் பயணத்தை என்று சொன்னார். இமெயில் மூலமாக எதிர்ப்புகளை சொல்லுங்கள் என்று சொன்னார். என்னுடைய அன்பு சகோதரர்கள் சொன்னார்கள். அருமை அண்ணன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய ஆர்வீர் அண்ணன் எல்லோருடைய உள்ளங்கவர்ந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். பொன்ராஜ் சொன்னார், நான் மாணவர் பேரவை தலைவராக இருந்த காலகட்டத்தில் புறப்பட்டு வந்து பேசுகிற govi chezhian என்ன கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா, மிட்டா மிராசா, இலச்சுவாண்டாரா, பஸ் முதலாளியா, பைனான்ஸ் ஓனரா? இல்லையே. ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் govi chezhian தமிழகத்தில் மூன்று முறை ஒரே தொகுதியில் நின்று வென்று இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர். எதனால்? எந்த புரட்சியால், எந்த விதையால், எந்த அடித்தளத்தால், எந்த ஆக்கிரமிப்பு இல்லாத நிலையால்? ஒருவேளை இன்றைக்கு இருந்த யூஜிசியை போல் அன்றைக்கு வந்திருக்குமே ஆனால் govi Chezhian B A B L P H D எம்ஏவா? அந்த வழியை உருவாக்கி தந்த பெரியாரையும் அண்ணாவையும் திராவிட இயக்கத்தையும் எவன் மறந்தாலும் தமிழகத்தில் அனாதையாக்கப்படுவான், அனாதையாக்கப்படுவான். கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரி, the South Indian Cambridge University, அதற்கு இருக்கிற பட்டப்பெயர் ரைன் ஆற்றங்கரை ஓரத்தில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் the South Indian Rhine University. நூத்தி முப்பத்தைந்து வருடங்கள். அந்த நூத்தி முப்பத்தைந்து வருடங்களிலும் கோலோச்சியவர்கள் அவால் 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 அவால். அந்த கல்லூரியில் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாணவர் பேரவை தேர்தலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் கிட்டத்தட்ட இன்றைக்கு இருபத்தைந்து, அன்றைக்கு ஒரு பத்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் திமுகவின் சார்பில் மாணவர் பேரவை தேர்தலுக்கு தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவாள்கள் நிறைந்த அந்த கல்லூரியில், அவாளுக்காக தொடங்கப்பட்ட கல்லூரியில் ஒரு ஆதி திராவிடன் முதல் மாணவ பேரவை தலைவராக வந்த வரலாறு கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரி. அடியேனே சாட்சி. ஐயா பெரியாரின் சாதனைக்கு வேறு யாரை சொல்ல முடியும்? அடியேனே சாட்சி அண்ணாவின் கொள்கைக்கு கிடைத்த வெற்றி. அடியேனே சாட்சி எங்கள் அன்பு தலைவர் தத்துவ மேதை டாக்டர் கலைஞர் கம்பீர தலைவருக்கு கிடைத்த வெற்றி. யூஜிசி தமிழகத்தை என்ன செய்ய முடியும்? எங்கள் தலைவர் தளபதி இருக்கும் வரை கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். எவன் தொழில்? அவள் தொழில். ஐயர் ஐயங்கார் சர்மா சாஸ்திரி அவன் தொழில். கற்றலும் கற்பித்தலும். ஒருவேளை கல்வியின் ஓசை ஆனா ஆவண்ணா ஏபிசிடி ஓ ரெண்டு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு, இதுதானே கல்வி. இந்த ஆரம்ப கல்வி ஆதி திராவிடன் காதில் பட்டு விட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும். யார் சொல்லுவது? மனு தர்மம், மனுஸ்மிருதி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால். ஆக ஒரு காலத்தில் ஆதி திராவிடன் காதில் கல்வி ஓசை பட்டுவிட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்பது இருந்த நிலை. ஆனால் இன்றைக்கு எந்த ஜாதிக்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த சமூகத்துக்கு கல்வி கூடாது என்றார்களோ, காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்றார்களோ, அந்த சமூகத்தில் பிறந்த govi chezhian இந்தியாவில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர். பண்பாட்டு புரட்சி அல்லவா? கொள்கைக்கு கிடைத்த வெற்றி அல்லவா? எனவே முழங்கலாம், முழங்கலாம். இந்த கைதட்டல்கள் அனைத்தும் உங்கள் அகமகிழ்வு அனைத்தும் யூஜிசி எதிர்ப்பு கொள்கை நாம் நிலையாக இருந்து எப்படி ஐயா பெரியார் வென்று காட்டினாரோ, சமச்சீர் கல்வியில் டாக்டர் கலைஞர் வென்று காட்டினாரோ, அதே போல் யூஜிசி திரும்ப பெருமறை நம்முடைய போராட்டம் ஓயாமல் இருக்க வேண்டும். பேசுகிற govi chezhian நாளைக்கு பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதிக்கு போகிறேன். எங்கள் அணியின் செயலாளரிடத்தில் சொன்னேன், அவரோடு இணைந்து பணியாற்றியவன் நான். என்னோடு பல தம்பிமார்கள் இணைந்து பணியாற்றியுடைய கதகதப்பு நெருப்பு மாணவர்களுக்கு எனக்கு தெரியும். அறுபத்தைந்து மொழி போராட்டத்தில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை மாற்றி இருமொழி கொள்கைக்கு தமிழ்நாடு வித்திட்டதோ அதே போல் தமிழ்நாடு வித்திட இருக்கிறது. இந்த யூஜிசியை திரும்ப பெற்றுவிட்டால் அனைத்து மாநிலங்களும் ஏற்கும் வண்ணம் ஒன்பது மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதன் ஆதரவு கேரளாவில் ஆதரவு, ஆந்திராவில் ஆதரவு, இன்னும் பல மாநிலங்கள் தளபதியினுடைய கரம் கோக்க காத்திருக்கிறார்கள். அப்பொழுது இந்தியாவில் நம்முடைய கொள்கை உயர்ந்து நிற்கும். மீண்டும் சொல்கிறேன், இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி சென்னை என காட்டிய தலைவர் doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar. இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி மீண்டும் தலைநகர் சென்னை என்பதை நிரூபிக்க தளபதி எடுக்கக்கூடிய முயற்சிக்கு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க தீர்மானத்திற்கு அவர் நிறைவேற்றி தந்த தீர்மானத்தை ஒட்டி மாணவ செல்வங்களே, கல்வியாளர்களே, சான்றோர்களே, அனைவரும் நம்முடைய எதிர்ப்பை காட்ட மத்தியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மானியக்குழுவுடைய செயலருக்கு நாம் அனுப்பி அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டும். அதன் மூலம் ஆளுநருடைய செயலை கண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இங்கிருக்க நாம் எப்படி அங்கே அனுப்புவது என்பதற்கான வழிமுறையை அருமை சகோதரர் சொன்னார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது கோடிக்கணக்கான தகவல்கள் அவர்களை சென்றடைய வேண்டும். கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அம்பேத்கர் படித்த பல்கலைக்கழகம் மரத்வாடா பல்கலைக்கழகம். பல ஆண்டுகள் அது அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மகாராஷ்டிராவில் இருக்கிற போராட்டம் எடுபடவில்லை. தமிழகத்தில் பிறந்த ஐயா பெரியார் எப்படி வைக்கம் போராட்டத்தில் சென்று வெற்றி பெற்றாரோ, தமிழகத்தில் பிறந்த டாக்டர் கலைஞர் இன்றைக்கு மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் என்று பதினஞ்சு பைசா அஞ்சல் அட்டையை கழகத்தோழர்களை எழுதி அனுப்புங்கள் கவர்னர் பி சி அலெக்சாண்டருக்கு என்று கலைஞர் எதிர்கட்சியில் உத்தரவு போட்டார். ஆயிரக்கணக்கான பதினஞ்சு பைசா போஸ்ட் அட்டை பி சி அலெக்சாண்டர் கவர்னருக்கு மகாராஷ்டிரா மாநிலம் போனது. லாரி லாரியாக போனது, மூட்டை மூட்டையாக போனது. ஏழு நாள் பொறுத்து கொள்ள முடியாத பி சி அலெக்சாண்டர் கவர்னர் சொன்னார், தன்னுடைய அலுவலக செயலாளர் கூப்பிட்டு கலைஞர் அனுப்புகிற அஞ்சல் அட்டையை நிறுத்தச் சொல்லுங்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக பெயர் வைக்கப்படும். மகாராஷ்டிரா மாநிலம் போகாமலேயே கோபாலபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு கொள்கையில் வெற்றி கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஆட்சி தமிழகத்தில் தொடர்கிறது. அந்த வெற்றியும் தொடரும் தொடரும். அதற்கு ஆதரவு தாருங்கள் என கேட்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.